ட்ரை ஸ்கின் வந்து it comes throughout the life. யார் யாருக்கு எப்படி எப்படி வரும்னு சொல்கிறேன். இப்போ ட்ரை ஸ்கின்னுக்கு வர ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஆயிலை பண்ணியிருக்கோம். ட்ரை ஸ்கின் வரத்துக்கு மெயினான reason acidity. One of the major reasons is acidity.
O.
So இந்த அசிடிக் இஷ்யூ இருக்கிற டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு ட்ரை ஸ்கின் வரும். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, அவங்களுக்கு முதல்ல it shows its as a dandruff. இந்த டேண்ட்ரஃப் வரவங்க எல்லாருமே ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க தான். இந்த ஓமம்ங்கிறது அசிடிசிட்டியை எடுக்கிறது. சி, ட்ரை ஸ்கின் அப்படின்னு சொல்லும்போது அது it is not only skin, it is also the scalp. RM ஹெர்பல்ஸில் இருக்கிற ஆயில் என்னென்னா ட்ரை ஸ்கின் ஆயில் தான் அதுக்கு நேமே. இந்த ட்ரை ஸ்கின் ஆயிலில் மெயின் ரா மெட்டீரியல் என்னன்னா ஓமம். ஓமத்தோட எசன்ஸ் எப்படின்னாக்கா, அது வந்து இந்த ட்ரை ஸ்கின்னை வந்து in case if it is a dandruff, அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். இல்லையா, கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின்னோட ஆரம்பம் வந்து ஆங்க்லெட்டாக இருக்கும், இல்லைன்னா காஃப் மசில்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு, இந்த கர்வ்டு ஏரியாஸில் ஃபஸ்ட்டு வந்து அஹ், அரிப்பு வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அரிப்பு ஜாஸ்தியாகி கருப்பு கருப்பாக மாறி இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வர கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிக்கும் போதே இந்த ட்ரை ஸ்கின் ஆயிலை இந்த ஓமத்தை வச்சு நாங்கள் செய்கிறோம். இந்த ஓமத்தை வச்சு பண்ணுற ஆயிலை வந்து அவங்க தடவி யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அது என்னாகும்? ட்ரைனஸை எடுக்க மு- எடுக்கிறதுனால அரிப்பும் போகும்.
ம்ஹும்.
டேண்ட்ரஃபை எடுக்கிறதுனால தலையில் தலைமுடியில் அரிப்பும் போகும்.